வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இயற்தமிழை பார்க்கலாம். இயற்தமிழை என்ன பார்க்கலாம்னா, இன்றைக்கு அன்னையர் தினம், அதாவது மே மாதம் 12ஆம் தேதி அன்னையர் தினம் கொண்டாடப்படுகிறது. உலகெங்கும் உள்ள அன்னையர்களுக்கு அன்னைய வாழ்த்துக்கள். அதாவது மே மாதம் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னையர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. முதல்ல சொல்லுவாங்க, வெளிநாடுகளில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து ஒரு 16-17 வயசான பிறகு அவங்க தன் காலில் படிக்க போயிடுவாங்க, வேலைக்கு போயிடுவாங்க, அவங்க தன் காலில் தாங்க இருப்பாங்க. அப்போது அந்த அம்மா விட்டு பிரிஞ்சு போயிருக்கிற அந்த குழந்தைகள் வந்து திரும்பவும் மீண்டும் அந்த நாளில் ஒரு நாளில், அதுக்கு வருடத்துக்குன்னு ஒரு நாள் நிர்ணயித்து அந்த நாளில் வந்து அந்த அம்மாவை பார்க்குறது, அந்த அம்மாவுக்கு பிடிச்ச பொருள்கள் வாங்கிட்டு வந்து கொடுக்கறது, அவங்களுக்கு வந்து ஆசைப்பட்டதை செஞ்சு கொடுக்குறது, அவங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்குறது, இதெல்லாம் ஒரு பழக்கத்தமாக வைக்கிறதுக்காக அன்னையர் தினம் என்று கொண்டாடப்பட்டு வந்தது. நம்ம நாட்டில் அப்படி இல்லை. நம்ம எப்போவுமே 24 மணி நேரம் வருடத்துக்கு 365 நாளும் அம்மா கூடவே தான் நம்ம இருந்து வளர்ந்தவங்க. அதனால நமக்கு அப்படி ஒரு கொண்டாட்டம்னு தனியாக ஒன்று தேவையில்லை. நம்ம எப்போவுமே கூட இருக்கிறவங்க தான். ஆனாலும் இப்பொழுது படிப்பு நிமித்தமாகவோ வேலை நிமித்தமாகவோ இப்போ எல்லாருமே கொஞ்சம் தொலை தூரத்தில் போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த ஒரு பிரிவு வந்து இட்டுறப்புற மாதிரி அவங்களும் இந்த நாளில் இங்கே இருக்கிறவங்களும் அந்த அன்னையர் தினத்தை கொண்டாடுறது, சின்ன சின்ன பரிசு பொருள்கள் கொடுக்கறது, அவங்களுக்கு பிடிச்சதை சர்ப்ரைஸ் கிஃப்ட் பண்ணுறது, ஒரு திடீர்னு ஒரு சினிமாவுக்கு புக் பண்ணி கூட்டின்னு போகிறது, ஒரு ஹோட்டலுக்கு புக் பண்ணி கூட்டின்னு போகிறது, ஏதோ ஒன்று அவங்களுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறது, அந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் அந்த வந்து கொண்டாட்டத்தை இங்கேயும் அது ஒரு நாகரிகமாக வந்துகிட்ருக்கு. அப்படி தான் இங்கே அன்னையர் தினம் வந்து கொண்டாடிக்கிட்டு வரோம். அப்படி நான் என்ன எழுதியிருக்கேன்னா, அன்னையர் தினத்துக்கு ஒரே நாள், அன்னையருக்கு ஒரே நாளா அப்படின்னு எழுதியிருக்கேன். நமக்கெல்லாம் ஒரு நாள் போதுமா அப்படின்ற மாதிரி நான் ஒரு கவிதை எழுதியிருக்கேன். அதாவது இந்த கவிதை வந்து 11 இடங்களில் தாய் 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 தாய்னு முடியும், அந்த மாதிரி எழுதியிருக்கேன். அந்த 11 இடங்களில் 2 இடம் வந்து தாய், அப்படிப்பட்ட தாய், இப்படிப்பட்ட தாய் நம்ம சொல்கிறோம்ல, அந்த தாய் போட்டு முடிச்சிருக்கேன். மீதி இடம்லாம் தாய் போட்டு வர மாதிரி வரும். அதை நான் படிக்கிறேன். இது வரைக்கும் நம்ம வந்து இலக்கியத்துலேருந்து தான் சில செயல்கள்லாம் பார்த்துருக்கோம். இப்போ தான் வந்து நானே எழுதின இந்த கவிதையை வந்து நான் படிக்கிறேன். உயிரிலே வார்த்தெடுத்தாய், குருதியிலே வளர்த்தெடுத்தாய், உருகி தவித்து காத்தெடுத்தாய், அலங்கரித்து பூரித்தாய், ஆசி கூறி வாழ்த்தி வைத்தாய், எத்தனையோ சேர்த்தளித்தாய், தெரிந்திருந்தாய் ஏறிடாத மகவுகளையும் மன்னிக்க முன் வந்தாய். தாய் 10 தேய்த்து 10 குழந்தைகளை காத்ததாய் கதைகள் கேட்டதுண்டு. 10 குழந்தைகள் தாயை பார்த்த கதை ஒரு கதையும் இங்கில்லை. முன்னொரு காலம் 300 நாள் சுமந்தாளுக்கு இன்று நாகரிக சின்னமென ஒரே ஒரு நாளா அப்படின்னு கேட்டு முடிச்சிருக்கேன். இது ஒரு கவிதை. இன்னொரு ஒரு கவிதை, அதாவது இங்கே இருக்கிறவங்கெல்லாம் வந்து அம்மாவை போய் பார்க்குறாங்க, பரிசு கொடுக்குறாங்க, எல்லாம் சரி. முதியோர் இல்லத்தில் தள்ளிட்டுட்டு வந்த தாய்களெல்லாம் என்ன இருக்குது? அவங்களுக்கு ஒன்றுமே இல்லை. அவங்களுக்கு ஒரு அன்னையர் தின பரிசு இருக்குது. என்ன பரிசுனா, அவங்க நினைவுகள் தான் அவங்களுக்கு அன்னையர் தின பரிசு. அது என்னென்னா, இப்போ அந்த ஒரு புது கவிதையை நான் சொல்கிறேன். அங்கும் அம்மா, அங்கே போய் அவன் அம்மாவாக தான் இருக்கிறான். என்னென்னா, சிறு வயதில் மகன் பேசி பாடி படித்த பள்ளியில் நடித்து பரிசு வென்ற பொழுதுகளை காதுகள் தேய தேய சொல்கிறாள் அம்மா. ஈன்ற பொழுதினும் பெரிது உவந்து முதியோர் இல்லத்தில். இதுதான் அந்த கவிதை. நன்றி, வணக்கம்.